ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துர்காவை தான் காட்டுறாங்க. துர்கா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ சூர்யா கிட்ட அவங்க வந்து சண்டை போட்டாங்களா அதே நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ துர்காவோட அம்மா வராங்க. என்ன துர்கா, என்ன பலமாக யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா இன்னைக்கு எனக்கும் ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே துர்காவோட அம்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் வந்து விட்டு தள்ளு, நான் உனக்காக இன்னைக்கு ஸ்வீட் பண்ணி இருக்கிறேன் அப்படிங்கும்போது, என்ன விசேஷமா அப்படிங்கும்போது, நீ ஃபர்ஸ்ட் நாள் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறேல, அதனால உனக்காக நான் ஸ்வீட் பண்ணினேன், எதிர் வீட்லேயே கொண்டு கொடுத்துட்டு வந்துருது அப்படின்னு துர்காவோட அம்மா சொல்லும் போது, அம்மா அம்மா நானே போய் கொண்டு கொடுத்துட்டு வரமா அப்படிங்கும்போது, சரிதான் துர்கா நீயே கொண்டு கொடுத்துடுவா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா வந்து அவங்க சூர்யாவோட வீட்டுக்கு தான் வராங்க. அங்கே ஹாசினி இருக்கவும் ஹாசினியை கொண்டு வந்து ஸ்வீட்டை கொடுக்குறாங்க. என்ன ஸ்வீட்ல பண்ணியிருக்கிறீங்க, என்ன ஸ்வீட் அப்படின்னு சொல்லி பார்க்கவும், ஓ எனக்கு பிடிச்ச லட்டு பண்ணியிருக்கிறீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஹாசினி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ துர்கா வந்து மாரியோட ஃபோட்டோவே பார்த்துட்டு இருக்கும்போது பார்வதியும் வந்துருந்தாங்க. வாமா அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுட்டு இருக்கவும், அப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்பேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறாங்களே அவங்க எப்படி இறந்தாங்க, அவங்கள பார்த்தாக்கி ரொம்ப சின்ன வயசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே ஹாசினி சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒன்றும் இயற்கையாக இறக்கலை, அவங்கள வந்து அவங்க கதையை முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து பார்வதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ துர்கா நினைக்கிறாங்க, நம்ம இவங்ககிட்ட வந்து அவங்கள பற்றி கேட்டு மனசை சங்கடப்படுத்திட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை மாத்திருந்தாங்க. அம்மா இங்கே பக்கத்தில் கோயில் எங்கம்மா இருக்கு அப்படிங்கும்போது, பக்கத்தில் ரெண்டாவது தெருவில் கோயில் இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்லவும், உடனே சரிம்மா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தேவியை தான் காட்டுறாங்க. தேவி வந்து ஸ்கூல்ல வந்து கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து தாரா சொன்னதே யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து தேவியோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்ன தேவி என்ன உன் முகத்தை பார்த்தா சோகமா இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டேன், ஆனால் வந்து எங்கள் மாயா பற்றி ஒரு விஷயத்தை பற்றி சொன்னாங்க, அதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க என்னதான் சொல்லிட்டாங்க அப்படின்னு தேவியோட ஃப்ரெண்டு கேட்கவும், அப்போ தேவி சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அப்பாவுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா, எனக்கு வந்து அந்த பொண்ணு வந்து பிடிக்கவே இல்லை, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பிடிச்ச மாதிரிக்கு எனக்கு ஒரு அம்மா வேணும், அதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியல அப்படிங்கவும், உடனே தேவியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம கடவுள்கிட்ட போய் கேட்டோம்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரிக்கே நம்மளுக்கு என்னன்னாலும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா நீ சொல்றது உண்மையானு கேட்கும்போது, ஆமா அன்னைக்கு எங்கள் அப்பா சாக்லேட் வந்து வாங்கி தர மாட்டாருன்னு சொன்னாரு, உடனே நான் சாமி கிட்ட போய் நான் வேண்டிக்கிட்டேன், உடனே எங்கள் அப்பா எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படிங்கவும், இதை கேட்டதுமே தேவி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ நான் இப்பவுமே போய் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடட்டுமா, கோயிலில் போய் எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரிக்கு ஒரு அம்மா வேணும்னு சொல்லி நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துடட்டுமா அப்படின்னு கேட்கவும், ஆ சரி நீ கிளம்பி போ அப்படிங்கிறாங்க. அப்போ மிஸ் கேட்டால் என்ன சொல்றதுக்கு அப்படிங்கும்போது உடனே தேவி சொல்றாங்க, நீ எப்படியாவது சமாளிச்சிரு, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுது அப்படிங்கவும், உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேவி வந்து கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து அவங்க கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா கேட்குறாங்க, என்னம்மா என்ன வேண்டிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை எங்க அம்மா வந்து அவங்க சாமி கிட்ட போயிட்டாங்க, எனக்கு இன்னொரு அம்மா வேணும், எனக்கும் எங்க அப்பாவுக்கும் பிடிச்ச மாதிரிக்கு ஒரு அம்மா வேணும், அதனாலதான் நான் கடவுள்கிட்ட வந்து நான் வேண்டிக்க வந்து அப்படிங்கும்போது, நீ ச கண்ணை மூடிட்டு சாமியை கும்பிடு, அப்ப கண்ணை திறந்து பாரு, உனக்கு பிடிச்ச மாதிரிக்கு அம்மா கிடைக்கும் அப்படிங்கவும் உடனே வந்து தேவியும் அப்படியான்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாமி கிட்ட வந்து அவங்க கண்ணை மூடி அவங்க வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க வந்து துர்கா அவங்க அம்மா அவங்க தங்கச்சி எல்லாருமே வந்து அவங்களுக்கு கோயிலுக்கு வராங்க. அப்ப தேவி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்ல தான் வந்து துர்கா அவங்க ஃபேமிலியோட இருந்து அவங்களும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து துர்கா வந்து பார்த்தோம்னா தேவியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தேவி வந்து அவங்க கண்ணை மூடி சாமிகிட்ட வேண்டிட்டு அவங்க கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அங்கே பார்த்தோம்னா துர்கா நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே, கடவுளே நான் கேட்டதுமே எனக்கு எங்கள் அம்மாவை கொடுத்துட்டியே, எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க தான் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேவி நினைக்கிறாங்க. அப்போ வந்து துர்கா வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க தேவியை. உடனே பக்கத்தில் கூப்பிட்டு அவங்க வந்து விபூதியெல்லாம் வச்சு விடுதாங்க. அப்போ வந்து தேவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து துர்காவோட அம்மா வா துர்கா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும், அடுத்து பார்த்தோம்னா தேவி எங்க அம்மா எங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கோயில் ஃபுல்லா துர்காவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா துர்கா வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேவி வந்து அங்கே ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து தேவியோட ஃப்ரெண்டு வந்து ஐயோ இன்னும் தேவியை காணலையே, இப்போ மிஸ் வந்துருவாங்களே, என்ன பண்றதுக்கு தெரியல அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மிஸ் வந்துருந்தாங்க. என்ன தேவியை காணல எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ ரெஸ்ட் ரூமுக்கு போயிருக்கிறா அப்படின்னு பொய் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேவியும் வந்துருந்தாங்க. உடனே வந்து அவங்க கிளாஸ்க்குள்ள வந்து மிஸ்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டு அவங்க உட்காந்துருந்தாங்க. அப்போ தேவி பாப்பாட்டா அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்ன கோயிலுக்கு போனேலாம் நீ நினச்ச மாதிரிக்கும் உனக்கு அம்மா கிடைச்சிட்டாங்களா அப்படிங்கும்போது, ஆமா நீ சொல்றது உண்மைதான், எனக்கு நினச்ச மாதிரிக்கும் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரிக்கும் கடவுள் வந்து எனக்கு ஒரு அம்மாவை கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அம்மா அப்புறமா பார்த்தா காணலை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி எங்கள் அப்பாவுக்கு அந்த அம்மாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களும் அப்படியாங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வந்து தேவி அழைச்சி கொண்டு வீட்டில் கொண்டு விட்றாங்க. சரி நீ வந்து இங்கே இரு, நான் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லவும் தேவியும் சரி அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே வந்ததுமே ஹாசினி பார்வதி அங்கே வரவும் உடனே வந்து தேவி சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு நான் சொல்லட்டுமான்னு கேட்கும்போது என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு அம்மாவை பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம்னா தாராவும் சங்கரபாண்டி வந்துருந்தாங்க. இதை கெட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க தேவி வந்து இப்படி சொன்னதுமே ஹாசினியும் பார்வதியும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற அப்படி கேட்கும்போது, ஆமா எனக்கு ஒரு அம்மா வேணும்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போனேன், பார்த்தோம்னா கோயிலில் வந்து எனக்கு ஒரு அம்மா கிடைச்சாங்க அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து தாரா சொல்றாங்க, இந்த குட்டி தேவி இருக்கால இவ ஏதோ பிளான் பண்ணிட்டா போலுக்கு, இதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், என்ன இருந்தாலும் சரிதான், இது தேவியோட மறுபிறப்பு தானே, அதனால வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ஹாசினி வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, தேவிக்கு வந்து அம்மா ஞாபகம் வந்துருச்சு போலுக்கு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா அப்படிங்கவும் பார்வதியும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா துர்காவை தான் காட்டுறாங்க. துர்கா வந்து அவங்க தேவியை நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்ப துர்காவோட அம்மா கேட்கறாங்க, என்ன துர்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்க சொல்றதுக்காக வாராங்க. இப்படிதான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க.